ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to tickling taste. எவ்வளவு கரை இருந்தாலும் என்ன பிசுக்கு இருந்தாலும் சரி, வேணான்னு தூக்கி போடக்கூடிய இந்த ரெண்டு பொருள் வச்சு ஒரு சூப்பரான கிச்சன் கிளீனிங் லிக்விட் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சீக்ரெட் லிக்விடை செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அதே போல் அதிக செலவும் ஆகாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிளீனிங் டிப்ஸும் அதே போல் இன்னும் சில கிச்சன் டிப்ஸும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னாக்க, நெய் வாங்கும்போது நிறைய டைம் நமக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பால தான் நெய் கிடைக்கும். இந்த கீழே கடைசியாக இருக்கக்கூடிய இந்த உறைஞ்சு போன நெய்யை வந்து எப்படி நம்ம உருக்குறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஏதாவது ஒரு வானல் எடுத்துக்கோங்க. அது நான்ஸ்டிக்காக தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது, எந்த வானலாக இருந்தாலும் பரவாயில்ல. அதை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இது போல் ஒரு உட்டன் கரண்டி இருந்தது அப்படின்னாக்கா அந்த உட்டன் கரண்டி எடுத்து இந்த வானல் மேலே அப்படியே வச்சு விட்டுட்டு இது போல் நான் வீடியோவில் காட்டியிருக்கிறது போல் இந்த டப்பாவை அப்படியே கவுத்தி வச்சுட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா நெய்யும் வந்து அந்த பேனுக்கு வந்துடும். டப்பாவில் நம்ம சுடுதண்ணி கூட ஊற்றி இந்த நெய்யை வெளியே எடுத்துடலாம். ஆனால் டப்பா வந்து உருகிரும். வேணாம் அப்படின்னாக்கா நம்ம தூக்கி போட்டுடலாம். இருந்தாலும் உருகுன டப்பாவில் தான் நம்ம எடுக்கிறது நல்லதில்லை. அதுக்காக இந்த மாதிரி ஒரு மெத்தடை வந்து நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். அந்த டப்பா கூட உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேனில் இருக்க நெய்யை நம்ம தேவைக்கேற்றாப்புல யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். வாங்க அடுத்த டிப் பார்க்கலாம். தீந்து போன பேனாவை வேணால் நீங்கள் தூக்கி போட்டுடலாம். ஆனால் அந்த பேனா மூடியை இனிமேல் தூக்கி போடாதீங்க, எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பேனா மூடியை வச்சு அகர்பத்தி ஸ்டாண்டு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கியமான தேவை டபுள் சைட் டேப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டேப் வந்து அவசியம் வேணும். இது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சைடுமே வந்து ஸ்டிக் பண்ணலாம். இந்த டேப்பில் கொஞ்சமாக கத்திரிச்சி எடுத்துக்கிட்டு அதையுமே இன்னும் சின்னதாக இந்த மூடியோடைய சைஸ் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மூடியில் ஒரு சைடு ஒட்டி விட்டுட்டு இன்னொரு சைடு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா நம்ம லேபிள் எப்படி பிரிக்கிறோமோ அப்படி பிரித்தோம் அப்படின்னாக்கா அந்த ரெட்டு கலர் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வந்துடும். வந்துருச்சுனாக்கா அந்த பிளாக் கலர் வந்து ஸ்டிக்கியாக இருக்கும். அதை எந்த இடத்துல வேணுமோ உங்களுக்கு எந்த இடத்துல விருப்பமாக இருக்கோ அந்த இடத்துல ஒட்டி விட்டுட்டு அதில் வந்து நீங்கள் அகர்பத்தியை பொருத்தி வச்சு விட்டுக்கலாம். அமே சமயத்துக்கு அகர்பத்தி ஸ்டாண்டு இல்லை அப்படின்னாலோ இல்லை ஒரு ஃபோட்டோவுக்கு எதுக்குமே நம்ம வந்து ஒரு அகர்பத்தி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ இது போல் மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது டைல்ஸ்லையும் ஒட்டிக்கலாம். அதே போல் நம்ம வுட்டு இருக்குது பார்த்தீங்களா, எந்த வுட்டில் வேணாலும் இதை வந்து நம்ம ஒட்டிக்கலாம். அதனால் வந்து அந்த டைல்ஸோ இல்லைனாக்கா அந்த வுட்டோ இல்லை அந்த சுவரோ எதுலேயுமே வந்து எதுவுமே ஆகாதுங்க. அதே போல் நம்ம செவுத்துல படும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படவும் தேவையில்லை. இது முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், இன்னுமே பாருங்கள் அந்த பகுதி வந்து வெளியே தெரியுது. அதனால் இந்த மூடியும் உருகிரும் அப்படிங்கிற பயமும் கிடையாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு, அவசியம் செய்து பாருங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். சீக்ரெட் கிளீனிங் லிக்விட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் எடுத்திருக்க பொருள் என்ன அப்படின்னாக்கா லெமனுடைய தோல் தாங்க. வேணான்னு தூக்கி போடக்கூடிய எலுமிச்சம்பழ தோல் ஒரு 4லேருந்து 5 எடுத்துக்கோங்க. அதாவது வந்து 4 செட்டுன்னு சொல்கிறேன். 4 செட்டு இல்லைன்னா 5 செட்டு எடுத்துக்கோங்க.
அதே போல் நம்ம முடிஞ்சு போன டூத் பேஸ்ட் கவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவர் எடுத்துக்கோங்க. ஒருவேளை இந்த டூத் பேஸ்ட் கவர் நம்மள்ட்ட இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டூத் பேஸ்ட் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கலாம். இந்த கிச்சன் கிளீனிங் லிக்விட் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரெண்டே பொருள் வச்சு தான் செய்கிறதா நான் சொல்லியிருக்கேன். மூணாவதாக ஒரு பொருள் சொல்ல போகிறேன், அது ஆப்ஷனல் தான். ஃபஸ்ட்டு நம்ம இந்த 2 பொருளை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு இந்த லெமனுடைய தோல் இருக்குது பார்த்தீங்களா, இதை ரொம்ப சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சிக்கணும். நல்ல ஃபைன் பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி விட்டுருங்க. இந்த லெமனுடைய தோலில் இருக்கக்கூடிய சாறு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இன்னுமே கொஞ்சம் மிக்சி ஜாரை அலசி ஊற்றி எடுத்துக்கணும். அதுக்கும் அடுத்து மறுபடியும் இதை ஜாரில் சேர்த்துட்டு இன்னுமே ஒரு தடவை அரைச்சி இதில் இருக்கக்கூடிய லிக்விட் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துக்கணும். இப்போ டோட்டலாக 2 தடவை அரைச்சி இந்த எலுமிச்சப்பழ சாறை வந்து நம்ம தனியாக எடுத்துட்டோம். அதை அப்படியே வச்சுக்கோங்க. இன்னொரு பவுலில் 1.5 கிளாஸ் அளவுக்கு மிதமான சுடுதண்ணீர் சேர்த்துக்கணும். நம்ம கையை வச்சோம் அப்படின்னாக்கா ரொம்ப சுடக்கூடாது, அந்தளவுக்கு ஒரு மிதமான தண்ணீர் சேர்த்துக்கிட்டு இந்த பேஸ்ட் கவர் எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கணும். பேஸ்ட் கவர் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு தான் சேர்க்கணும் அப்படின்னு கிடையாது, எந்த பேஸ்ட்டு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பேஸ்ட் கவரில் இருக்கக்கூடிய எல்லா பேஸ்ட்டையும் எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு பேஸ்ட்டு ஜூஸும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த லெமன் சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த பேஸ்ட்டை வந்து அப்படியே ஊற்றி விட்டுறணும். ஊற்றி விட்டுட்டு இன்னுமே கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றிருங்க. இதுக்கு இவ்வளோ தான் தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற கணக்கு கிடையாது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு இந்த லிக்விட் வந்து நமக்கு உபயோகப்படும் அப்படின்னு. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி கலந்துக்கோங்க. 2 லிக்விடையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் அடுத்து நம்ம சேர்க்க போகிறது பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா சேர்க்குறனால அந்த க்ரீஸ், ஆயில் கரைகள் இதெல்லாம் நீக்கும். அதே போல் நம்ம வெங்காயம்லாம் நறுக்கிறோம் பார்த்தீங்களா, பூண்டு வெங்காயம் இந்த ஓடர் பேட் ஸ்மெல் இதெல்லாமே போக்கும். பாருங்கள் என்னுடைய அடுப்பு எந்த அளவுக்கு வந்து எண்ணெய் படிஞ்சிருக்குன்னு. சமையல் வேலையை முடிச்சதுக்கப்புறமா அவசியம் வந்து நம்ம அடுப்பையும் சரி, நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பையும் சரி, டைல்ஸு எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணுவோம். அதுக்கு நமக்கு அவசியம் வந்து ஒரு லிக்விட் தேவைப்படும். இது போல் நம்ம வீட்டிலையே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த லிக்விட் நம்ம தயாரித்து வச்சுக்கிறனால நமக்கு காசும் வந்து மிச்சமாகும். பட்ஜெட் கிளீனிங் லிக்விடு நமக்கு வீட்டிலேயே கிடைக்கும். சமையல் வேலையை முடிச்சதுக்கப்புறம் இந்த லிக்விட் எடுத்து ஒரு தடவை நல்லா குலுக்கி விட்டுட்டு எல்லா சைடும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் எப்போ எப்படி துடைப்பீங்களோ அது போல் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. பல்லு விளக்கக்கூடிய டூத் பேஸ்ட் இதில் நம்ம சேர்க்குறனால பார்த்திங்கனாக்கா ஒரு ஷைன் கிடைக்கும். நம்ம டைல்ஸாக இருக்கட்டும், அதே போல் அடுப்பாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு ஷைன் கிடைக்கும். அதே போல் டீ காஃபி கரை, பால் சிந்தனை கரை இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக போயிடும்.
நம்ம கிச்சனே பார்க்கறதுக்கு ரொம்ப பளபளப்பாகவும் அதே போல் வாசனையாகவும் இருக்கும். இது போல் பால் சிந்திருச்சு அப்படின்னாக்க அந்த கரையை கூட இது ரொம்ப எளிதாக நீக்கிடுதுங்க. நான் வந்து இது ரொம்ப டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே போல் எல்லா விதமான எண்ணெய் பிசுக்கையும் வந்து இது நீக்குது. இந்த லிக்விடில் தொடச்சதுக்கப்புறம் கிச்சனே பார்த்தோம் அப்படின்னாக்கா சூப்பராக ஷைனிங்காக டால் அடிச்சிச்சுங்க. இந்த கிச்சன் கிளீனிங் லிக்விடை இன்றைக்கே அவசியம் நீங்கள் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இது போல் இன்னும் நிறைய கிச்சன் டிப்ஸ்க்கும் ரெசிபிஸ்க்கும் நம்ம சேனல் tickling taste அவசியம் subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். Tickling Taste சேனலில் ஏற்கனவே இந்த டிப் நான் சொல்லியிருக்கேன். அதை இன்னொரு தடவை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னாக்கா இது ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாம் பால் பாத்திரத்தில் பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி இது போல் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணி கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் பாலை வந்து அதில் ஊற்றுங்க. இப்படி பண்ணுறனால நாம் பால் காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அந்த பால் பாத்திரத்தில் அடியில் வந்து பால் வந்து படிஞ்சிரும். அந்த ஏடாக படியாமல் இருக்குது. அதே மாதிரி நம்ம கழுவுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நான் உங்களுக்கு கடைசியாக அந்த பாத்திரத்தை இப்போ காட்டுறேன் பாருங்கள். பாலை கொதிக்க வச்சுட்டு நீங்கள் டீயோ காஃபியோ இல்லை வேறு என்ன மில்கோ என்ன பண்ணுவீங்களோ அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம இந்த பாத்திரத்தை கழுவ போடும்போது ரொம்ப போட்டு ஸ்க்ரப்பர் வச்சு கை வலிக்க தேய்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இனிமேல் தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. வெறும் பாத்திரத்தில் டைரெக்டாக பாலை ஊற்றாமல் இது போல் தண்ணி ஊற்றி நம்ம பாலை காய்ச்சறனால அடி அதிகமாக பிடிக்காமல் இருக்குது. பாருங்கள், நான் பால் வந்து காய்ச்சிட்டேன். அதுக்கப்புறமே பால் பாத்திரத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு க்ளீன் அண்ட் கிளியராக இருக்குன்னு. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவசியம் செய்து பாருங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். வெயில் பட்டாலே உங்கள் ஸ்கின் உடனே டேன் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப கவலைப்படுறீங்களா? அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த டிப்பு. இனிமேல் டேன் ரிமூவ் பண்ணுறதுக்குன்னு நீங்கள் பார்லருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அதை நம்ம வீட்டிலேயே சூப்பராக ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பவுலில் 2 டீஸ்பூன் தயிர் எடுத்துக்கணும். அரை லெமன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் முழுசாகவே பிழியலை. 1 டீஸ்பூன் தேன் எடுத்துக்கணும். இதை மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது வாட்டரியான ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இதை என்ன செய்யணும் அப்படின்னாக்கா உங்கள் முகத்தை நல்லா சோப்பு இல்லைனாக்கா ஃபேஸ் வாஷ் இல்லை கிளென்சர் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதை போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதை அப்படியே உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணி விட்டுக்கணும். கொஞ்சம் வாட்டரியான கன்சிஸ்டன்சியாக தான் இருக்கும், ஆனால் பரவாயில்ல. இதை எப்படி அப்ளை பண்ணும் அப்படின்னாக்கா உங்கள் முகத்தினுடைய கீழ் பகுதியிலேருந்து மேல் பகுதிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் முகம் வந்து சேக் ஆகாது, அதாவது வந்து தொங்கி போகாது. மேலேருந்து கீழே கொண்டு வரக்கூடாது, கீழேருந்து மேலே வந்து எடுத்துகிட்டு போகணும். இந்த ப்ரெஷ் இருந்தால் ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா உங்கள் கைகளாலேயே நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா முகம் முழுசாக, முகம் சரி கைகள் சரி, எங்கெல்லாம் வந்து கருமை வந்து வந்துருச்சு, அதாவது வந்து டேன் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஃபேன் காற்றுல நில்லுங்க. கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு தடவை ரெண்டாவது தடவையும் அப்ளை பண்ணுங்கள். அதே போல் மூணாவது தடவையும் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு அப்புறமே நார்மலான தண்ணியில் கழுவிக்கங்க. வாரத்துக்கு 3 தடவை இது போல் செய்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாக்கா நல்ல பலன் கிடைக்கும். ஃபஸ்ட் டைமே நீங்கள் கன்க்ளூட் அந்த ரிசல்ட்டை பார்க்கலாம். முக்கியமாக இதை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ப்ராசஸை செஞ்சுட்டு முகத்தை நல்லா கழுவிட்டு அப்படியே எதுவும் சோப் போடாமல் தூங்கிருங்க.
கட்டாயம் இந்த ரெமெடி உங்களுக்கு ஒர்க் ஆகும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ நெக்ஸ்ட் பார்க்கலாம். சமையலுக்கு தேவையான மசாலா பொருட்கள் யூஸ் பண்ணிட்டு சில மசாலா பொருட்களை நம்ம டப்பாவில் இது மாதிரி ஸ்டோர் பண்ணுறது வழக்கமாக இருக்கும். இதுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னாக்கா சில நேரங்களில் வண்டு வந்துருங்க. இந்த மாதிரி வண்டு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இது போல் ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைனாக்கா திக்கான ஒரு காட்டன் துணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக சால்ட்டு, தூளுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூளுப்பை சேர்த்துக்கணும். 3லேருந்து 4 சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை ஒரு சின்ன பேக் மாதிரி அப்படியே மடிச்சுட்டு இதை அந்த டப்பாக்குள்ளே வச்சு விட்டுருங்க. ஆனால் நீங்கள் மற்ற சாமான் எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுங்க, இல்லைனாக்கா உப்பும் மஞ்சத்தூளும் கொட்டிரும். இதை உள்ளே வச்சு விட்டுட்டோம் அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னா வண்டு வரவே வராது, வேறு எதுவும் பூச்சிகளும் வராது. இன்றைக்கி சொன்ன tips and tricks எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிக்கும் நம்புகிறேன். Thank you for.